இன்றைக்கி என்னென்னா ஜியோ சிம்லேருந்து பிஎஸ்என்எல் சிம் தான் மாற போகிறேங்க. ஏன்னா அது விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏற்றிட்டாங்க, விலை ரொம்ப ஏற்றிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு மாதத்துக்கு வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ரெண்டு ஜிபி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துன்னு ஜியோவில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூபா பக்கம் வருது மூணு மாதத்துக்கு. அதுக்கு பிஎஸ்என்எல்லே கம்முன்னு போயிடலாம் மாட்டேங்குது. ஆனால் பிஎஸ்என்எல் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நெட்டு அதுக்கு மேலே வந்து இன்னும் போக போக வந்து நெட்டு சரி பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பிஎஸ்என்எல் சிம்மே வந்து எவ்வளோ பரவாயில்ல. பிஎஸ்என்எல் பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு இல்லை ஒரு மாதத்துக்கு வந்து இரநூறுபா சிம்முடைய விலை. ரெண்டு ஜிபி ஒரு நாளைக்கு டெய்லியும் டேட்டா. அப்புறம் கால் எவ்வளோ அன்லிமிட்டட் அன்லிமிட்டட் கால் வந்து ஃபுல்லாக பேசிக்கலாம். அந்த மாதிரி பிஎஸ்என்எல்லாம் எவ்வளோ பரவாயில்ல. அதனால் வந்து ஜி பிஎஸ்என்எல் சிம்மு அதை வாங்கினுக்கிறேங்க. பார்ப்போம் நெட்டு எப்படி இருக்குது எப்படி என்னன்னு சொல்லிட்டு போ போக போக தான் தெரியும். ஏன்னா ஜியோவில் ஏர்டெல்லில் வந்து ரொம்ப இதாக போகுது, கட்டுப்படி ஆகலை, ரொம்ப காசு அதிகமாகுது. ஒரு மாதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஜியோவில் வந்து ரெண்டு ஜிபி இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா பக்கம் என்னமோ வருது ஒரு மாதத்துக்கு. அதனால் பார்ப்போம். நெட்டு தான் ஆனால் பிஎஸ்என்எல் கம்மியாக இருக்குது. போக போக பார்ப்போம். போக போக இன்னும் வந்து இன்னும் வரப்போகிற காலங்களில் வந்து நாங்கள் சரி பண்ணிடுவோங்க. ஃபோர் ஜி வருது, ஃபைவ் ஜி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கிறாங்க. பார்ப்போம். ஒரு சில இடத்துல வந்து ஃபோர் ஜி வந்துருச்சு, அங்கங்கே போட்டுனே இருக்கிறாங்க. அதனால் வந்து எவ்வளோ பரவாயில்ல. பிஎஸ்என்எல் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் பிஎஸ்என்எல்லே யூஸ் பண்ணுவோம். ஏன்னா காசு அதிகமாக இருக்குது. சாதாரண நம்மள மாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களாம் எப்படி யூஸ் பண்ணுறது? அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதான் சொல்லணும்னு நினச்சேன். பாய்.
என் ஆதார் கார்டு வீட்டுக்கு தானே அவகிட்டே இருக்குதா? சரி, அப்போ அங்கேயே இருக்குதா? சரி.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ம்
ஆ,
ஈவினிங்கே போட்டுக்கோங்க.
ஆதார் கார்டு எடுத்துன்னு வந்துருவான்ட்டான்.
ஒரு அஞ்சு மணிக்கே போட்டுக்கோங்க, அஞ்சு ஆறு மணிக்கா.
பேப்பர் அதான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு.
இப்போ இப்போ ஆக்டிவேஷன் ஆகும் தானே?
ஆ, அப்போ தான் ஆகும்.
கனெக்ஷன் உங்களுக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்க தான் பார்க்கணும். அப்படியா? நீங்க பண்றது அவங்க பண்றாங்க. கனெக்ஷன்.